இப்போ இது அடிக்கடி ஆஸ்திரேலியா வேற போகிறோம் நடுவில் நடுவில். இந்த டவுன் அண்ட் கண்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லா டைப்பில் ஆஸ்திரேலியாவோட அட்மாஸ்பியரே எங்களுக்கு இருக்குது.
வணக்கம். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பதினெட்டு வயசு பையன் இப்போ ஜெயிச்சிருக்காரு.
This time I thought, no matter what, I'm going to do whatever it takes to.
ஜெயிச்சிருக்காருன்னு நம்ம அவ்வளவு சாதாரணமாக சொல்லிட்டோம். ஆனால் அவர் பெற்றிருக்கிற வெற்றி அவ்வளவு சாதாரணமான வெற்றியா, அல்லது அவ்வளவு சாதாரணமாக அந்த வெற்றி இவருக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன் இந்த வெற்றி சாதாரண வெற்றி இல்லை அப்படின்னு சொல்கிறோம்னா, இவர் இப்போ கலந்துக்கிட்டு ஜெயிச்ச இந்த போட்டி தமிழக அளவில் நடைபெற்ற ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு அவர் ஜெயிச்சாரா அப்படின்னா இல்லை. சரி, இந்திய அளவில் நடைபெற்ற ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிருக்காரா அப்படின்னா இல்லை. சர்வதேச அளவில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய போட்டியில், ஒரு மிகப்பெரிய சர்வதேச அரங்கத்தில் சதுரங்க ஆட்டத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்னு வரலாற்றில் இடம் பிடிச்ச சீனாவை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயசான ding liren அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆட்டக்காரரோட modi அவரை வீழ்த்தி உலகத்தினுடைய இளம் சாம்பியன்ஷிப் அப்படின்னு சதுரங்கத்துல வெறும் பதினெட்டு வயசுல தமிழ்நாட்டை சேர்ந்த நம்ம இளைஞன் Gukesh இந்த ஒரு அசுர சாதனையை வந்து படைத்திருக்கிறார் அப்படின்னா நிச்சயமா சாதாரணமா அவருக்கு கிடைச்ச வெற்றியும் இது கிடையாது. இப்போ நம்ம சொந்தக்காரங்க, நண்பர்கள், உறவினர்கள் யார் வீட்லேயாவது இருக்கிறவங்க யாராவது ஜெயிச்சுட்டா நம்ம சந்தோஷப்படுவோமா, பொறாமப்படுவோமா? நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிப்போமே. நிச்சயமாக நம்ம மனித இயல்பின்படி பார்த்தா பொறாம தான் படுவோம். ஆனால் இப்போ குகேஷுடைய வெற்றியை பார்த்துட்டு எல்லாரும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். Gukesh வெற்றி பெற்றதற்கு அப்புறம் சிந்தின அந்த ஆனந்த கண்ணீர் துளிகளை அப்படியே காணொலியாக நம்முடைய சமூக வலைதளங்களில் ஒவ்வொரு தளத்துலையும் அதை வந்து நம்ம பதிவிடுறோம். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு நம்மளுடைய ஒரு தம்பி அல்லது நம்மளுடைய ஒரு சகோதரன், நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளுடைய பையன் ஜெயிச்சா எப்படி ஒரு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நமக்கு இருக்குமோ அதே அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை நம்ம இப்போ அடையிறோம். என்ன காரணம்? Gukesh வந்து நமக்கு என்ன ரத்த சொந்தமா? கிடையாது. ரத்த சொந்தத்தில் யாராவது ஜெயிச்சாலே நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படுறது கிடையாது. ஆனால் குகேஷுடைய வெற்றியை நம்மளுடைய வெற்றி மாரி நம்ம பார்த்து இந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறதுக்கு என்ன காரணம்? குகேஷுடைய வெற்றியிலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய உழைப்பு, ஒரு மனிதனுடைய முயற்சி, ஒரு மனிதனுடைய தன்னம்பிக்கை, இது எல்லாம் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா, இது எல்லாத்துலேயும் ஒரு நேர்மையும் உண்மையும் இருந்துச்சு அப்படின்னா, அந்த மனிதன் பெறக்கூடிய வெற்றியை இந்த உலகம் தன்னுடைய வெற்றியாகவே நினைத்து கொண்டாடும் அப்படிங்கிறதுக்கு Gukesh பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ நிறையா பேர் சின்ன வயசுலேயே யாராவது சாதிச்சுட்டா அவங்கள பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் சைல்டு ப்ராடிஜி அப்படிம்பாங்க. இப்போ சின்ன வயசு ஒரு பையன் யாராவது ஜெயிச்சிட்டா அப்படின்னா, இப்போ குகேஷுடைய வெற்றியை பார்த்துட்டு கூட நிறையா பேர் அப்படி நினைக்கலாம், இவர் வந்து பிறவிலேயே ஒரு ஜீனியஸ், ஒரு பான் ஜீனியஸ், இவர் சைல்டு ப்ராடிஜி, இவர் வந்து ஒரு பிறவி மேதை அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நினைக்கலாம். ஆனால் சின்ன வயசுல சாதிச்ச ஒரு பையனை பார்த்து பிறவி மேதை அப்படின்னு நம்ம சொல்றதுல ஒரு நுண்மையான அரசியல் ஒன்று இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹங்கேரியை சேர்ந்த லாஸ்லோ போல்கர் அப்படின்னு ஒரு ஆசிரியர், அவர் பிரிங் அப் ஜீனியஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல அவரே ஆராய்ச்சி செஞ்சு பதிவு செஞ்ச ஒரு விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, மேதைகள் அப்படிங்கிறவங்க இந்த உலகத்தில் பிறக்கிறது கிடையாது, மேதைகள் உருவாகிறாங்க அப்படின்னு சொல்றாரு லாஸ்லோ போல்கர். அது எப்படி மேதைகள் உருவாக முடியும் அப்படின்னா, லாஸ்லோ போல்கர் சொல்றாரு, ஒரு மனிதன் தன்னுடைய தொடர் முயற்சியாலையும் கடினமான உழைப்பாலையும் அவன் எவ்வளவு பெரிய மேதையா ஆகணும்னு நினைக்கிறானோ அவ்வளவு பெரிய ஒரு மேதையாக அவனால் உருவாக முடியும் அப்படின்னு லாஸ்லோ போல்கர் சொல்றாரு. குகேஷை நான் அப்படி தான் பார்க்குறேன். Gukesh நிச்சயமா மேதையா பிறக்கலை, மேதையாக உருவாவதற்கு தன்னைத்தானே செதுக்கி கொண்டிருக்கிறார் Gukesh. அவருடைய உழைப்பிலையும் அவருடைய தன்னம்பிக்கையிலையும் அவருடைய தொடர் முயற்சியிலையும் இருந்த அந்த உண்மை, நேர்மை, அந்த நேர்த்தி, அதுதான் இவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவருடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் துளிகளாக இந்த மண்ணில் விழுந்தது அப்படிங்கிறத என்னால் வந்து பார்க்க முடிந்தது. உளவியல் சிந்தனையாளர், பத்திரிகையாளர், புகழ்பெற்ற எழுத்தாளர் மால்கம் கிளாட்வெல் அப்படிங்கிற ஒரு அறிஞர், அவர் லாஸ்லோ போல்கருடைய இந்த கொள்கையை யதார்த்தத்தில் செயல்படுத்துவதற்கான ஒரு வழியை வந்து அந்த உலகத்துக்கு சுட்டி காமிச்சார். என்ன அப்படின்னா, அவர் சொன்ன அந்த முறையை அப்படியே குகேஷுடைய வெற்றியில நீங்க பொருத்தி பார்த்தா அவர் அதை பின்பற்றிருக்காரு, அவர் சொன்னதுக்கு மேலவே அவர் அதை பின்பற்றிருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மால்கம் கிளாட்வெல் என்ன சொல்றாரு, படிக்கிற பையனா இருந்தாலும் சரி, புதுசா ஒரு வேலையில சேர்ற ஒரு ஆளா இருந்தாலும் சரி, புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிற ஒரு ஆளா இருந்தாலும் சரி, இசை, நடனம், கலை, இலக்கியம், எந்த விதமான ஒரு துறையா இருந்தாலும் அதுல ஒரு ஆள் சாதிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா குறைஞ்சது அதுல பத்தாயிரம் மணி நேரம் பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறாரு மால்கம் கிளாட்வெல். நீங்க எந்த துறையில சாதிச்ச மிகப்பெரிய ஜாம்பவான்கள் யாரை வேணா எடுத்து பாருங்க, அவங்களுடைய வெற்றியை நம்ம பார்த்துட்டு அவங்க எவ்வளவு அதற்காக உழைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா குறைஞ்சது ஒரு முழுமையான வெற்றியை, ஒரு தீர்மானமான வெற்றியை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா நிச்சயமா குறைஞ்சது பத்தாயிரம் மணி நேரத்துக்கு மேல அவங்க பயிற்சி செஞ்சிருப்பாங்க. இப்ப Gukesh அவர்கள் இதற்காக எவ்வளவு பயிற்சி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத குகேஷுடைய பயிற்சியாளர் விஷ்ணு பிரசன்னா அவர்கள் வந்து சொல்றார். இந்த வெற்றி இருக்குல்ல, Gukesh பெற்றிருக்கிற அந்த வெற்றி, இது வந்து இவருடைய எத்தனை ஆண்டு கால பயிற்சி, எத்தனை ஆண்டு கால கனவு அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். ஒரு நாள்ல அவர் நேத்தி கனவு கண்டு இன்னைக்கு இதை அவர் நிறைவேற்றலை. ஏழு வயசுங்க, ஏழு வயசுல நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருந்திருப்போம், வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சு விளையாடிட்டு இருந்திருப்போம். ஆனால் அந்த ஏழு வயசுல இவருக்கு இருந்த முனைப்பு, இலக்கு, குறிக்கோள் என்ன அப்படின்னா, உலகத்தினுடைய இளம் chess சாம்பியன்ஷிப்பாக நான் ஆகணும் அப்படிங்கிறது ஏழு வயசுலேயே இவருடைய உள்ளத்தில் வேரூன்றிய ஒரு இலக்கு.
And what about uh, your personal ambition? You're just eleven years, six months old. Uh, what, what do you want to do when you grow up?
I want to become the youngest world chess champion.
அந்த ஏழு வயசுல கண்ட இவருடைய அந்த இலக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு பதினெட்டு வயதுல நிறைவேறியிருக்கு. இரண்டாயிரத்து பதினைந்துல பள்ளிகளுக்கான ஆசிய chess சாம்பியன்ஷிப் தொடரில் ஒன்பது வயதிற்கு உட்பட்டோருடைய பிரிவில் Gukesh வெற்றி பெறார். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பன்னெண்டு வயதிற்கு உட்பட்டவங்களுடைய பிரிவில் உலக இளைஞர் chess சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இரண்டு பிரிவுகளில், ஒன்று தனிநபர் பிரிவு, இன்னொன்று குழு பிரிவு, இந்த ரெண்டு பிரிவுகளில் ஐந்து தங்கப்பதக்கத்தை பன்னெண்டு வயசுலேயே ஜெயிச்சு அப்போவே தங்கமகன் ஆயிட்டார். அதுக்கப்புறம் சதுரங்கம் அப்படின்னாலே எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஜாம்பவான் விஸ்வநாதன் ஆனந்த். முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஜாம்பவானா chess சாம்பியனா இருந்த விஸ்வநாதன் ஆனந்துடைய சாதனையை, அதாவது விஸ்வநாதன் ஆனந்த் அவரோடையே போட்டியிட்டு அவரையே ஓவர்டேக் செய்த ஒரு பெருமையும் Gukesh உண்டு. கடந்த செப்டம்பர் மாதம் chess ஒலிம்பியாட்டில் இந்தியா தங்கம் வென்றதற்கு குகேஷுடைய பங்கு மிகப்பெரிய ஒரு பங்கு. குகேஷுடைய பயிற்சியாளர் விஷ்ணு பிரசன்னா சொல்லும்போது இவர் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் இதுக்காக பயிற்சி எடுத்துக்கிட்டாருங்கிறத சொன்னார். நம்ம முதல்ல பார்த்தோம், மால்கம் கிளாட்வெல் சொன்னது, எந்த துறையிலையும் மிகப்பெரிய ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னா பத்தாயிரம் மணி நேரம் அதில் குறைஞ்சது பயிற்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு. ஆனால் விஷ்ணு பிரசன்னா சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு பதினோரு மணி நேரம் இவர் பயிற்சி செஞ்சிருக்காரு அப்படின்னு. அப்படி கணக்கு பண்ணி நம்ம பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டு கால உழைப்பு, பத்து ஆண்டு கால கனவு குகேஷ்க்கு இந்த வெற்றி அப்படிங்கிறது. ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம்னாலே முப்பது நாளைக்கு முந்நூறு மணி நேரம். அப்போ இந்த பத்து ஆண்டுகளில் குறைஞ்சது முப்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் மணி நேரங்கள் இவர் வந்து பயிற்சி செஞ்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மால்கம் கிளாட்வெல் சொன்னதுக்கு மேலே ஒரு வெற்றியாளன் ஆவதற்கான உழைப்பையும் முயற்சியையும் அவர் போட்டதுனால தான் இவ்வளவு பெரிய வெற்றி குகேஷுக்கு இன்னைக்கு சாத்தியமாயிருக்கிறது. இந்த பதினோரு மணி நேர பயிற்சி அப்படிங்கிறதுல எதெல்லாம் அவர் பயிற்சி செஞ்சிருக்காரு அப்படின்னா மொத்தம் மூன்று விதமான பயிற்சி செஞ்சிருக்காரு. ஏன்னா ஒரு ஃபிசிக்கல் கேம் அப்படின்னா அதில் உடல் சார்ந்த பயிற்சி செஞ்சால் மட்டும் போதுமானது. ஆனால் இந்த சதுரங்கம் செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான பயிற்சி, உடல் ரீதியான பயிற்சியும் தேவை, மன ரீதியான பயிற்சியும் தேவை, அதற்கு பிறகு சதுரங்க விளையாட்டிற்கு உரிய பயிற்சியும் தேவை. இப்படி மூன்று வித பயிற்சிகளை நாள் ஒன்றுக்கு பதினோரு மணி நேரம் பத்து ஆண்டுகளுக்கு மேலே இவர் செஞ்சிருக்காரு. அதேமாரி இந்த விளையாட்டு அப்படிங்கிறது பதினான்கு சுற்றுகளாக நடைபெற்றிருக்கு. இதில் முதல் சுற்றுல சீனாவை சேர்ந்த ding liren அவர் தான் ஜெயிச்சார்.
அதுக்கு பிறகு ரெண்டாவது சுற்று டிரால முடிஞ்சது. மூணாவது சுற்றுல Gukesh வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு தொடர்ந்து ஆறு ஏழு சுற்றுகள், அதாவது நாலாவது சுற்றுலேருந்து பத்தாவது சுற்று வரைக்கும் எல்லா சுற்றும் வரிசையாக டிரால தான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பதினோராவது சுற்றுல வந்து Gukesh வந்து ஜெயிச்சார். பன்னெண்டில் ding liren மறுபடியும் ஜெயிச்சார். பதிமூணாவது சுற்று டிரால முடிஞ்சிச்சு. பதினாலாவது சுற்று கடைசி சுற்று. எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? இந்த பதினாலாவது சுற்றும் கண்டிப்பாக டிரால தான் முடிய போகுது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஆனால் எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் முறியடித்து பதினான்காவது சுற்றில் எதிரில் இருந்த ding liren செஞ்ச ஒரு சின்ன தவறை அதை சரியாக அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்திக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இன்னைக்கு Gukesh வந்து பெற்றிருக்கிறார். Gukesh ஜெயிச்சதுக்கப்புறம் அவருடைய கண்கள்லேருந்து வந்த கண்ணீரை தான் நம்ம பார்த்தோம், அந்த உலகம் பார்த்துச்சு. ஆனால் இன்னொருத்தவங்களுடைய கண்கள்ல இருந்தும் அவருடைய வெற்றிக்காக கண்ணீர் வந்தது. அது யாருடைய கண்ணில் இருந்து தெரியுமா? இவங்களுடைய தாயார் பத்மா அவர்கள். அவங்க வந்து ஒரு மைக்ரோ பயாலஜிஸ்ட். கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் தொடர்ந்து அழுதுருக்காங்க தன்னுடைய பையன் ஜெயிச்சதுக்காக. இது வந்து ஒரு நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் கனவு கிடையாது. தன்னுடைய மகனுடைய பதினோரு ஆண்டு கால கனவு. அந்த பதினோரு ஆண்டு கால கனவுக்கான பலன் கிடைக்க போகிற அந்த ஒரு நிமிடத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஒரு பதற்றத்தை சுமந்து கொண்டு குகேஷுடைய உள்ளமும் குகேஷுடைய குடும்பத்தாருடைய உள்ளமும் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியும். குகேஷுடைய தந்தை, அவருடைய பெயர் ரஜினிகாந்த், அவர் வந்து ஒரு டாக்டர். குகேஷுடைய தாயார் பத்மா மைக்ரோபயாலஜிஸ்ட். ஏழு வயசுலேயே தன்னுடைய பையனுக்கு இப்படி ஒரு கனவு இருக்குது செஸ்ஸில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த வயசுலேயே தன்னுடைய மகன் குகேஷ்க்கு அவ்வளவு ஆதரவாக இருந்து கோச்சிங்க்கெலாம் அமுச்சு வச்சு சதுரங்க போட்டிக்காக அவ்வளவு சப்போர்ட் பண்ண ஒரு அற்புதமான பெற்றோர் குகேஷ்க்கு கிடைச்சாங்க. போட்டிக்கான முடிவு வர்றதுக்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்களாம், குகேஷுடைய அம்மா பத்மா ஃபோனை வந்து நெட்வொர்க்கை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்களாம். ஏன்னா என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு, அதனால் நான் நெட்வொர்க்கை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய அத்தை தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இது மாதிரி உன்னுடைய பையன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு. என்னுடைய பையனை பற்றி சொல்லணும்னா அவனுக்கு கடவுள் மேலே அப்படி ஒரு நம்பிக்கை, பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கர், பெரியவங்களை வந்து மதிக்கக்கூடிய ஒருத்தன், எல்லாத்துக்கும் மேலே அவன் ஒரு டிசிப்ளின்டான ஒரு சைல்டு அப்படின்னு சொல்லி உங்களுடைய அம்மா சொல்கிறாங்க. உண்மையாகவே இவருடைய வெற்றிக்கு அதுதான் காரணம். ஏன்னா மோட்டிவேஷன் அப்படிங்கிறது நமக்கு வரும், அது ஆனால் நிலையாக நம்மள்கிட்ட இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நம்மளை வெற்றிக்கு தொலைதூரம் அழைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா அது டிசிப்ளின். டிசிப்ளின்டு சைல்டு அப்படின்னு சொல்லி உங்களுடைய அம்மா சொன்னது மூலமாக, இவருடைய குரு பயிற்சியாளர் விஷ்ணு பிரசன்னா சொன்ன வார்த்தைகள் மூலமாக அந்த டிசிப்ளின் தான், அந்த கனவு தான், அந்த விடாமுயற்சி தான் இவருக்கு இவ்வளோ பெரிய வெற்றியை தேடி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறோம். குகேஷினுடைய இந்த வெற்றியின் மூலமாக நிறைவாக நான் சொல்ல விரும்புகிற விஷயம் அப்படின்னா, வெற்றி அப்படிங்கிறது எங்கிருந்து வருது, வெற்றிங்கிறது யாருக்கு கிடைக்குது? வெற்றிங்கிற வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் நமக்கு பல கேள்விகள் வரும். நல்லா படிச்சிருந்தா ஜெயிச்சிடலாமா, நல்லா அழகாக இருந்தால் ஜெயிச்சிடலாமா, இல்லை உயரமாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுமா, அப்படி ஏகப்பட்ட கேள்வி வருது. உண்மையாகவே ஜெயிக்கிறதுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாம் தேவையில்லை. ஜெயிக்கிறதுக்கு என்ன தெரியுமா தேவை? நம்ம சாதிக்க விரும்புகிற ஒரு இலக்கு, நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம், அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த குறிக்கோளையும் இலக்கையும் நம்ம வச்சிருக்கும் போது அதை பார்த்து நம்மளுடைய நண்பர்கள், எதிரிகள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யார் ஆயிரம் கேலிகளை செய்தாலும் சரி, யார் ஆயிரம் கிண்டல்களை வச்சாலும் சரி, யார் ஆயிரம் விமர்சனங்களை வச்சாலும் சரி, இந்த விமர்சனங்கள், கேலிகள், கிண்டல்கள் எதுனாலையும் நம்மளுடைய இலக்கு நம்மளை விட்டு பிறழாமல் நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய இலக்கை, குறிக்கோளை உறுதியாக நாம் பற்றி கொண்டு அதற்காக குகேஷை போலவே நம்மளை நம்மளே அர்ப்பணிச்சுக்கிட்டா, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் அதற்காக அர்ப்பணித்து கடுமையாக உழைத்தால் gukesh போல மிகப்பெரிய வெற்றியை நம்ம ஒவ்வொருத்தராலையும் பெற முடியும் அப்படிங்கிறது தான் குகேஷுடைய வெற்றி நமக்கு பாடமாக சொல்லி கொடுத்துருக்கிறது. வெற்றி பெற்ற குகேஷை வாழ்த்துவோம். குகேஷை போல வெற்றி பெற உழைப்போம். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.